நாளை நமக்கு விஜயதசமின்னு சொல்லக்கூடிய விஜய யாத்திரை பெருமாளுக்கு நடத்தப்படும். அதற்கு முதல் நாள் இன்று சரஸ்வதி ஆராதனம் சொல்லக்கூடிய நாம் என்னென்ன ஆயுதங்கள், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உபயோக பொருட்கள் இருக்குது. மாணவர்களுக்கு கல்விக்கு படிப்புனா புஸ்தகங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாருன்னா ஆட்டோ வச்சுக்கலாம். அப்புறம் யாராவது இந்த வாகனங்கள்லாம் பண்ணுறான்னா வாகனங்கள் வச்சுப்பா. தன்கிட்ட என்னென்ன உபகரணங்கள் தான் முக்கியமாக வாழ்நாள் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான உபகரணங்களை நாம் இன்றைக்கு பெருமாள் முன்னே வைத்து, தாயார் முன்னே வைத்து நாம் இன்றைக்கு ஆராதனை செய்கிறோம். இன்றைக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாள். படிக்கிறதோ இன்றைக்கி வேண்டாம், தாயார் ஆராதனை பண்ண போதுன்னு சொல்லுவாள். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது நாளைக்கு விஜயத்துக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை ஆகமங்களே சொல்கிறது அதிவாசம் செய்ய வேண்டும் என்று. அதாவது பெருமாள் உபயோகிக்கக்கூடிய இந்த வாள், கேடயம் இவைகளெல்லாம் ஒரு சில ஊரில் பார்த்தேன் அப்படின்னா நாளைக்கு அம்பு போடுறார் இல்லையா, அந்த அம்புகளெல்லாம் முதல்ல அதிவாசம் பண்ணுவாள். அதிவாசம்னா என்னென்னா அதை நல்லா தொடச்சி வச்சு ஒரு தர்பையை பரப்பி மேலே நெல்லை சேர்த்து அதுக்கு மேலே நாம் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களை மேலே வச்சு அதுக்கு சந்தனாதிகள்லாம் ஏற்படுத்தி கோயிலாக இருந்தால் அதுக்கு ஆவாகனங்கள்லாம் செய்து புண்ணியாவாதிகள்லாம் செய்து அது அதிவாசம் பண்ணி வைப்பாள். அதுபோல் நாமும் நாம் செய்யக்கூடிய உபகரணங்களை நீ பெருமாள் தாயார் முன்னே வைத்து அதிவாசம் தான் நம்மளும் பண்ணுறோம். அதெல்லாம் புஸ்தகத்தெல்லாம் வைக்கிறோம், தாயாருக்கு பூஜை பண்ணுறோம். நாளைக்கு காலமே எழுந்து ஸ்ரீராம் ஜெயம்னு எழுதுவாள். அதனால் இன்றைக்கு அனைத்தையும் அதிவாசம் செய்து வைத்து அவைகளுக்கு ஆராதனம் செய்து வைத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவா, புதிய விஷயங்களை தொடங்குவா. நாளைக்கு பார்த்தாலும் எல்லாத்தையும் விஜயம்னா வெற்றி, நமக்கு நாளைக்கு தேவை வெற்றி தானே. நாம் ஒரு காரியத்தை எடுக்கிறோம்னா அது வெற்றி பெறணும். அதுக்காக எந்த பொருளும் உபயோகம் செய்கிறோமோ அந்த பொருளை நாம் அதிவாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக யாரும் சொல்லலை. இன்றைக்கு இதை செய்ய வேண்டும் என்கிறது நமக்கு ஆகமங்கள் விதிக்கிறது, இதை மாதிரி செய்யணும்னு சொல்கிறது ஆகமங்கள். அதனால் பெருமாள் நாளைக்கு விஜயாத்திரையாக போகும்போது அம்புகளையே பெருமாள் வந்து இங்கே அதிவாசம் செய்து அதுக்கு ஆராதனங்கள் செய்து நாளைக்கு சாயங்காலம் விஜயாத்திரை மூலம் அம்பு போடுறார். அதுபோல் நாமும் பெருமாளை தியானித்து நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை அதிவாசம் செய்து ஆராதனம் செய்து அவைகளுக்கு நாம் நாளை காலமே எழுந்து அவைகளுக்கு ஸ்ரீராம் ஜெயம் என்று எழுதி அவைகளுக்கு நாம் அதை பயன்படுத்துகிறோம். இது கல்வியாக இருந்தால் புஸ்தகத்தை வைப்பா, ஒரு மிஷின் பண்ணுறா, ஒரு ஆட்டோ ஓட்டுறா, நாளைக்கு போகிறோம் இன்றைக்கி அந்த மிஷின்லாம் ஃபுல்லாக அலம்பி வைப்பா. நாளைக்கு கார்த்தாலையோ இல்லை நாளைக்கு சாயங்காலமோ அதை எடுத்து வீதி வலம் வருவாள். நமக்கு தெரிஞ்ச வரையும் சொல்கிறேன். இப்போது நான் சின்ன வயசில் பார்த்தனால சொல்கிறோம், இந்த ஆட்டோ சாயங்காலம் வீதி ஓட்டுவா பார்த்துருக்கீங்களா? அதுவும் சாயங்காலம் தான் முன்னா போகிறோம், கார்த்தால பண்ண மாட்டான். ஏன்னா இந்த விஜயாத்திரை பெருமாள் சாயங்காலம் தான் போகிறார், சாயங்காலம் தான் பண்ண சொல்லியிருக்கு. அதையும் இன்றைக்கி அதிவாசம் செய்து நாளைக்கு சாயங்காலம் வரை வைத்து சாயங்காலத்துக்கு மேலே வாகனங்கள்லாம் போவாள். படிக்கிற பசங்களாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதை எழுதி ஸ்ரீராம் ஜெயம் எழுதுவாள். ஆக யார் என்ன பொருள் உபகரணம் பண்ணாலும் இன்றைக்கு அவைகளை அதிவாசம் செய்து ஆராதனை செய்ய வேண்டும், நாளைக்கு அவைகளை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்பது தான் இந்த சரஸ்வதி ஆராதனத்துடைய கிரமம். எதுவாக இருந்தாலும் நமக்கு பெருமாள் செய்யக்கூடிய ஞானத்தை போதிக்கிறார், நம்ம கைங்கரியத்தில் ஈடுபடுத்துகிறார் என்பதுதான் முக்கியம். ஆகையினால இன்றைக்கு யாரெல்லாம் என்னென்ன பொருட்கள் இது பண்ணுறீங்களோ அதை அதிவாசம் செய்து வைத்து ஆராதனை செய்யுங்கோ. நாளை காத்தால் எழுந்து விஜயாத்தை ஒரு ஸ்ரீன்னு போட்டு ஆரம்பித்து உங்களை ஒர்க்கை ஆரம்பிங்கோ அப்படின்றது இந்த சரஸ்வதி பூஜையில் நாம் இன்றைக்கி ஏன் பயன்படுத்துகிறோன்றதுக்கான காரணம் இது. அவசியம் எல்லாரும் செய்ய வேண்டும்.